Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துர்காவும் அவங்களால முடிஞ்ச முயற்சியை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் தேவி கிட்டேருந்து எந்த விதமான மாற்றமும் வரல. ஃபோட்டோ அது இதுன்னு எல்லாத்தையும் காட்டினாலும் நீங்கள் யார், எனக்கு சுத்தமாக உங்களை தெரியவே இல்லையேங்கிற மாதிரி தான் ஒரே விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நினச்சி வேதனையோட வீட்டுக்கு வராங்க. ஆஸ்னி கிட்ட வந்து பேசும்போது, துர்கா நீ யார் முதல்ல, உன்னால் முடியாத விஷயம்னு ஒன்று இருக்கா? நீ எவ்வளோ சூப்பராக ஓடிக்கிட்டே இருப்ப, நீ சோர்ந்து போய் உட்கார்றதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஆஸ்னி வந்து கேட்குறாங்க. நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், குடும்பத்துக்காக ஓடலாம், ஆனால் என்னை பார்த்து என்னோட மகளே நீ யாருன்னு கேட்கும்போது நான் எங்கே ஓடுவேன், நான் எப்படி வேகமாக செயல்படுவேன், சுத்தமாக அதுக்கு வழியே இல்லாமல் தான் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். தேவியோட ஃபோட்டோவை பார்க்கறத தவிர எனக்கு வேறு என்ன வழி இருக்குது? நல்லா யோசிச்சுப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் தேவியை விட்டு கொடுத்துருவாங்களா? சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க. நல்லா வந்து பார்த்துப்பாங்க. நம்மள மாதிரி அவங்களும் அப்பா அம்மாவாக இருந்து அந்த பொண்ணை நல்லபடியாக வளர்க்கணுன்னு தான் அவங்களும் ஆசைப்படுறாங்க. இருப்பினும் நான் எப்படி என் பொண்ணை விட்டு கொடுக்க முடியும்? ஆனால் கங்காவுக்கு ஒரே பிடிவாதமாக வந்து இருக்கா, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. உனக்கு வேற வழியே இல்லையா? நீ துர்காவா மாதிரி யோசி, எப்போ பார்த்தாலும் இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, வலின்னு ஒன்று இல்லாமையா போயிட போது, அதிகாரியாக யோசி, உனக்கு ஏகப்பட்ட வழியெல்லாம் கிடைக்கும். நீ இங்கே உட்காந்துக்கிட்டே வந்து பேசுறதுனால வழியே இல்லை. நீ அந்த வீட்லேயே இருந்தால் மட்டும்தான் தேவியோட மனசை உன்னால் மாற்ற முடியும். தயவு செஞ்சு அதுக்கான வேலையெல்லாம் பாருன்னு ஆஸ்னி வந்து சொன்னோன்னே, கரெக்ட் ஆஸ்னி, நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுனால பலனும் இல்லை, நடந்ததே நினச்சிக்கிட்டு இருந்தா அது கஷ்டத்தில் தான் முடியும், நடந்துருச்சு, அடுத்தது என்னங்கிற மாதிரி தான் யோசிக்கணும், நல்ல முடிவு சொல்லியிருக்கேன்னு சொல்லி மதருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுமா, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட நிரூபித்து காட்டிட்டேன், ஆனால் எனக்குன்னு யார் இருக்கா? நீங்கள் தானே என் கஷ்டத்தெல்லாம் போக்குறீங்கன்னு சொன்னீங்க. சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்? என்னால் முடிஞ்ச முயற்சியை வந்து பண்ணுறேன். நான் இங்கேருந்து என் பொண்ணு அங்கே இருக்கிறதுனால எதுவுமே வந்து ஞாபகப்படுத்த முடியாது. நான் அந்த வீட்டிலே இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு வேலை வாங்கி தரலாம். எப்படிம்மா உன்னை கண்டாலே கங்கா கிட்டக்கே சேர்த்துக்க கூடாது, எப்படி இருந்தாலும் நீ கூட்டிகிட்டு போயிடுவேன்னு நினச்சிட்டு அவங்க அன்பா பாசமாக வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த வீட்டில் உங்கள் டீம்லேருந்து யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு மூணு பேர் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்தின் பேரை வந்து சொல்கிறாங்க. என் நான் ஏன் அவங்களா வந்து மாறக்கூடாது, எனக்கு அதுக்கான ட்ரைனிங் கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நானும் என் பொண்ணை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன்ல. சரிம்மா நான் பேசுகிறேன், கங்காட்ட பேசிட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. கங்கா வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், இவங்க எதுக்கு இப்போன்னு பார்த்து ஃபோன் பண்ணுறாங்க, திருப்பி அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக இருக்குமோ, சொல்லுங்கள் மதர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கங்கா பேசும்போது, ஒரே ஒரு உதவி, என்ன உதவியாக இருக்கும் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு பேசும்போது, இல்லைம்மா இப்போ ரெகுலராக அவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்துக்கிட்டு இருக்காங்களே தேவியை பார்த்துக்கிறதுக்கு, ஆமாம் அவங்க முக்கியமான வேலை இருக்கான், அதனால் அவங்க வரல, இன்னொருத்தவங்கள ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க கூட்டிகிட்டு வாங்க, ஆனால் அந்த இன்னொருத்தவங்க எனக்கு பிடிக்காதவங்க இல்லைல்ல, சே சே அவங்களும் எங்கள் கூட வேலை பார்க்குறவங்க தான்மா, நல்லவங்க தானே, ரொம்ப தங்கமானவங்கம்மா, போன வாட்டி எப்படி அவங்க பார்த்துக்கிட்டாங்க அவங்கள மாதிரியே இவங்களும் பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னா ஃபோனை வச்சிடுறாங்க. துர்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மதர் வேலை கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சு, இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்னொன்று, துர்கா மாதிரியே போகாதீங்க, வேறு மாதிரி கெட்டப்பை கொஞ்சம் மாற்றிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மதர் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. உடனே சரி சிஸ்டர், நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களுக்காக வந்து பேசியிருக்கீங்க, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன், எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பார்த்துக்கம்மா, கங்காவை ரொம்ப நாளைக்கு ஏமாற்ற முடியாது, அவள் சுதாரிச்சிட்டானா வெளியூருக்கு கூட போயிடுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் அதிகாரியாக இருக்கலாம், இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளேயே அப்புறம் உங்களால் நுழையவே முடியாது, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆசினி வந்து கேட்குறாங்க, வேலை கிடச்சிருச்சா? ஆ கிடச்சிருச்சு, இவ்வளோ நேரம் நான் என்ன செய்யணுமே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு விளக்கத்தை கொடுத்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம ஆசினி வந்து கேட்குறாங்க, நீ எப்படி போவ? கொஞ்சம் மாறு வேஷத்தில் தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மட்டும் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி வித்தியாசமாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக துர்கா எப்படி வருவா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வெளில வராங்க. இருமா துர்கா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் தான் துர்கா. என்ன ஆசினி இந்த கெட்டப்பில் நிச்சயம் கங்கா கண்டுபிடிச்சிருவாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எடுத்த உடனே நீ இன்னொரு விஷயம் சொன்னான்னு கேட்பியா? பாப்பா கிட்ட அன்பா பாசமாக வந்து பேசு, ஆனால் ரொம்பவும் அன்பு காட்டிடாத, அதே மாதிரி டிஸ்டன்ஸாகவும் மெயின்டைன் பண்ணிடாத, காட்டணும் காட்டாமல் இருக்கக்கூடாது. அது மாதிரி நடந்துக்கிட்டாதான் உன் மேலே சந்தேகம் வராது. எடுத்த உடனே நீ துர்கான்னு நினச்சியே நம்ம தேவி பாப்பா கிட்ட எல்லா உரிமையும் வந்து எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே நீ சொல்கிறதும் கரெக்டு தான், என்ன பண்ணுறது, அம்மாவாக இருந்தோம் நான் பாசத்தை காட்ட முடியாது, அப்படி ஒரு நிலைமையில இருக்கேன். இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குங்கிற, கொஞ்ச நாளைக்கு தான் எல்லாமே மாறும், நீ எதுக்கும் கவலைப்படாதாங்கிற மாதிரி ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஆசினி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வசந்த்கிட்ட கங்கா பேசுகிறாங்க. ஏங்க இன்னைக்கு புதுசாக ஒரு ஆள் தான் வரப்போகிறாங்க. என்னது புது ஆளா? எனக்கு தெரிஞ்சு துர்கா வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்னு வசந்த் பேசுகிறாங்க. என்ன சொல்கிற? அவங்க ஒரு அதிகாரி, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு வேலைக்கு வரணும்னா அவங்க யோசிப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏங்க பார்த்தா நமக்கு தெரியாதா துர்காவா இது வேற ஆளான்னு? துர்காவாக இருந்துச்சுன்னா நிச்சயம் அவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. அப்படி ஏதாவது நமக்கு சந்தேகம் வர மாதிரி இருந்து நம்ம பொண்ணை வந்து நம்மக்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு அவங்க நினச்சாங்கன்னா இந்த ஊர் எல்லாத்தையும் வந்து மாற்றிடலாம். நமக்கு தேவை நம்ம பொண்ணு தான். பிஸ்னஸ்ஸு கூட பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் புது ஊரில் கூட வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க கங்காவும் வசந்தும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பிரமாதமாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.